ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு முக்கியமான வீடியோன்னு கூட சொல்லலாம். திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோயில் இருக்கு இல்லையா, அதில் ஆடிப்பூரம் அன்னைக்கு நடந்த ஒரு முக்கியமான நிகழ்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வரம் வேண்டி நிறைய பேர் வந்து தவம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதில் ஆடிப்பூரம் அன்னைக்கு நீங்கள் மற்ற கோவிலில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கெல்லாம் வந்து வெறும் வளையல் மட்டும் போட்டுட்டு அலங்காரம் பண்ணி ஆரத்தி பண்ணுவாங்க. ஆனால் இந்த கோவிலில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு வந்து மடி நிறைக்கும் காட்சி அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. ரொம்ப அற்புதமான காட்சி. அந்த வளைகாப்புக்கு எப்படி வந்து ஒரு கர்ப்பிணி பெண் மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து வளைகாப்புக்கு என்னென்ன பண்ணுவாங்களோ அந்த எல்லா ஒரு இதுவும் வந்து பண்ணுவாங்க. எல்லா நிகழ்ச்சியுமே வந்து இங்கே பண்ணுவாங்க. அதனால வந்து கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது பாருங்கள், இதில் வந்து அம்மனுக்கு மடி நிறைக்கிறதுக்காக அந்த பாத்திரத்தில் வந்து இருக்கிற அந்த நவதானியங்களை வந்து அவர் வந்து பூஜைக்கு பூஜை பண்ணுறாரு. அதை பண்ணி முடிச்சுட்டு அம்மனோட வயிறு வந்து நிறைக்கிறாங்க. இது ரொம்ப அருமையான காட்சி. இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வருஷத்துக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து குழந்தை வரம் வேண்டி நிற்கிறவங்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த மாதிரி வந்து மடி நிறைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு கர்ப்பிணிக்கு என்னென்ன நிகழ்ச்சி பண்ணுவாங்களோ எல்லா விதமான நிகழ்ச்சியும் வந்து அந்த அம்மனுக்கும் பண்ணுவாங்க. அது வந்து இங்கே ரொம்ப விசேஷமாக நடக்கும். மற்ற கோவில்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் வளையல் மட்டும்தான் போடுவாங்க. வளையல் ஆரத்திலாம் போட்டுட்டு முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்குறப்ப அழகாக ஒரு கர்ப்பிணி பெண்ணை பார்க்குற மாதிரியே அருமையாக அழகாக இருக்கும் பாருங்கள். இதை வந்து அப்படியே வந்து மடக்கி கட்டி விட்டுருவாங்க. பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து அம்மனை வந்து கர்ப்பிணி பெண்ணை பார்க்குற மாதிரியே இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி மடி நிறைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கர்ப்பிணி பெண்ணுக்கு நம்ம என்னென்ன சடங்கு பண்ணுவோமோ அதே மாதிரி எல்லா விதமான சடங்கையும் அம்மனுக்கு பண்ணுவாங்க. இந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்து நான் வந்து நேரில் போனாலுமே வந்து கிட்ட இருந்து கூட பார்க்க முடியாது. தூரம் இருந்து பார்க்குறப்ப கூட உங்களுக்கு இந்த அளவுக்கு தெளிவாக தெரியாது. அதனால வந்து வீடியோலேயே வந்து ஸ்கிப் பண்ணாமல் அழகாக பார்த்துட்டு அடுத்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை வரம் வேண்டி நிற்பவர்களுக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு அம்மன் ஆசீர்வதிக்கணும்னு நம்புகிறேன். வளைகாப்புக்கு எப்படி வந்து வளையல் போடுவாங்களோ அதே மாதிரி மடி நிறைச்சிட்டு வளையலும் கட்டி விட்டாச்சு. இப்போ ஆரத்தி பண்ணுவாங்க. அம்மன் பார்க்குறப்ப பாருங்க, கர்ப்பிணி மாதிரி பார்க்குறப்பவே அவ்வளோ அழகாக அத்தனை அம்சமாக இருக்காங்க. வளைகாப்பு எல்லாமே முடிச்சுட்டு கடைசியில் இந்த மாதிரி அம்மனுக்கு அழகாக ஆரத்தியெல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. இந்த வீடியோவை எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நல்லபடியாக வேண்டிக்கோங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை வரம் கிடைக்கணும். அடுத்த ஆடி போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வளைகாப்பு நடக்கணும்னு அம்மன் அருளால் வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.